அனைவருக்கும் வணக்கம். விசுவாவசு வருட புரட்டாசி மாத ராசி பலன்கள். இந்த புரட்டாசி மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது ஒன்பதாவது ராசியா வரக்கூடியது தனுசு. தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவது அந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணுது அப்படிங்கிறத டீடெயிலா அனலைஸ் பண்ணலாம். இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு. போன மாதத்துல பார்த்த மாதிரி ராகு மூன்றாம் இடத்துல சுபத்துவ நிலையில இருக்காரு. அது நமக்கு நிச்சயமா ஃபேவர் தான், தைரிய அபிவிருத்தியை டெஃபினட்டா கொடுத்துரும். அடுத்தது நான்காம் இடத்துல சனி வக்ரம், அதுவும் நமக்கு மேஜரா ட்ரபிள் இல்ல. அர்த்தாஷ்டம சனியுடைய பாதிப்பு குறையுது. அர்த்தாஷ்டம சனி இதனால் வரைக்கும் கொடுத்த மன உளைச்சல் மன வருத்தங்களை இந்த வக்ர சனி நிவர்த்தி பண்ணும். இது நிவர்த்திக்கான காலகட்டம். அடுத்த குரு ஜென்மத்துல மிக மிக பலமா இருக்காரு. கேந்திர ஸ்தானத்துல குரு அமர்ந்து நம்முடைய ஜென்மஸ்தானத்தை பார்க்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அல்ல நம்முடைய ராசிநாதன் வலுத்த நிலையில இருக்கிறதுனால பாதிப்புகள் எதுவும் உங்களை அண்டாது, பிரச்சனைகள் எதுவும் உங்களை மேஜரா உங்களை ரொம்ப படுத்தாது. சோ அதை நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்தது பாகியத்துல கேது. அதே போல இந்த மாதத்துல கேதுவோட சுக்கிரன் கன்ஜெக்ஷன்ல இருப்பாரு. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஆறு பிளஸ் வந்து பதினொன்று இந்த பாவகத்துக்கு காரகத்துவம் பெற்ற ஒரு கிரகம். அவர் ஒன்பதுல இருக்கிறது சில நிலைகள்ல நமக்கு பாசிட்டிவான மாற்றங்களை கொடுத்தாலும் கேதுவோட இணையிற அமைப்புனால அது கொஞ்சம் குற்றம் தான். ஏன்னா பற்றுள்ள கிரகம், எல்லா ஆசைகளும் நிறைந்த ஒரு கிரகம், எந்த ஆசையும் இல்லாத ஒரு கிரகத்தோட போய் கனெக்ட் ஆகுது, அதுவும் பாகியத்துல. இது நம்முடைய மன ஆரோக்கியம், மனம் சார்ந்த விஷயங்கள்ல அதீதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். அதை நான் உங்களுக்கு அடுத்து எக்ஸ்பிளைன் பண்றேன் டீட்டெயிலா. அடுத்தது நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன் புதனுடைய காம்பினேஷன். இதுல வந்து புதன் வந்து ஆட்சி உச்ச மூலதிரிகோண வீட்டுல டிராவல் பண்றாரு. சூரியன் அவரோட சேர்ந்து டிராவல் பண்றது நமக்கு யோகம் தான். சூரியன் வந்து நமக்கு ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்காரு, பத்தாம் அதிபதியோட இணைந்து வேற இருக்காரு. சோ இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்துது. இந்த மாதத்துல தர்ம கர்மாதிபதி யோகம் மிக அற்புதமா வேலை செய்யும். சுமார் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு டாப் பாசிட்டிவா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் அதையும் உச்சமாகிற புதனோட ஒன்பதாம் அதிபதியான சூரிய பகவான் இணைந்து பத்தாம் இடத்துல டிராவல் பண்றது ரொம்ப நல்ல அமைப்பு. தர்ம கர்மாதிபதி யோகத்தால இந்த மாதத்துல அற்புதமான நல்ல மாற்றம், நல்ல ஒரு மன நிறைவு, இதெல்லாம் சிறப்பான முறையில நம்மளால அடைய முடியும். இதுல இன்னொரு பியூட்டியான விஷயம் என்னன்னா சனி வக்ரமா இருக்கிறது. அர்த்தாஷ்டம சனியில வக்ர சனி நடக்கிறது உங்களுக்கு இன்னும் பாசிட்டிவான விஷயம். அடுத்தது நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல செவ்வாயுடைய சஞ்சாரம். செவ்வாய் வந்து ஐந்து பன்னிரெண்டுக்குரிய ஒரு கிரகம். அவர் போயிட்டு பதினொன்னுல இருக்கிறது நல்ல அமைப்பு தான். பொதுவா பதினொன்னுல எந்த கிரகம் இருந்தாலும் அது நமக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுத்துரும். அதன் வகையில பதினொன்னுல இருக்கிற செவ்வாய் இந்த மாதத்துல நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருவாரு. அடுத்தது இந்த மாதத்துல கிரக பெயர்ச்சிகள்லாம் எப்படி இருக்கு நம்ம அனலைஸ் பண்ணும்போது கரெக்டா பதினாறாம் தேதி மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல புதன் பெயர்ச்சி. புதன் நம்மளுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. அதனை தொடர்ந்து கரெக்டா இருபத்தி இரண்டாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிரன் நம்மளுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி நீச்ச நிலையை அடைகிறாரு. சுக்கிரன் நீச்சமாகிறது குற்றம் தான். இருப்பினும் ஆறாம் அதிபதி பலம் இழக்கிற அமைப்பு ஓரளவுக்கு சுபத்துவமான மாற்றங்களை கொடுத்துரும். அதன் வகையில இது நம்ம ஓரளவுக்கு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்தது மாதத்தோட கடைசியில கரெக்டா முப்பத்தி ஒன்றாம் தேதி சூரிய பெயர்ச்சி. சூரியன் நம்மளுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி நீச்சமாகிறாரு. ஒன்பதாம் அதிபதி நீச்சம், இது கொஞ்சம் குற்றம். இதுதான் இந்த புரட்டாசி மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த புரட்டாசி மாத ராசி பலன்களை டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். முதலாவதாக இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு அதீதமான நல்ல நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துது. காரணம் என்னன்னா குரு ஏழாம் இடத்துல அமர்ந்து ஜென்மஸ்தானத்தை பார்க்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு. தர்ம கர்மாதிபதி யோகம் அதுவும் உங்களுக்கு சிறப்பா வேலை செய்யும். குருமங்கள யோகமும் இருக்கு. அதாவது குருவுக்கு திரிகோணத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிற ஒரு அமைப்பு. அதன் வகையில குருமங்கள யோகமும் இருக்கு. குரு பார்வை செவ்வாய் மேல பதியுது. சோ இந்த அமைப்புலாம் இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க ஒரு விஷயத்தை ட்ரை பண்றீங்கன்னா அது வெற்றி ஆகும். போன மாதத்தோட இந்த மாதம் சூப்பர் பாசிட்டிவா இருக்கு. முயற்சிகள்ல வெற்றி கிடைச்சிரும். நீ என்ன வேணா ட்ரை பண்ணலாம். உங்க மைண்ட்ல இருக்கிறத செயலா கன்வெர்ட் பண்ணலாம். அதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு வந்து பாசிட்டிவா இருக்கு. தைரிய அபிவிருத்தி உண்டாகும். என்ன ஆனாலும் பாத்துக்கலாம், களத்துல இறங்கிடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வந்துருவீங்க. போன மாதத்துல கூட கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க, தயங்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இந்த மாதம் இந்த புரட்டாசி மாதத்துல டக்குன்னு கலந்தான். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மைண்ட்ல இருக்கிறத செயலா மாத்துவீங்க. சோ அதுக்கு இந்த மாதம் பாசிட்டிவா இருக்கு. மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்களுடைய அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் எல்லாம் இம்ப்ரூவ் ஆகும் நல்லா. அதுலயும் புதன் வேற இந்த மாதத்துல உங்களுக்கு உச்ச நிலையில இருப்பாரு. அதனால பெரிய பெரிய மனிதர்கள் கூட எல்லாம் கனெக்ட் பண்ணுவீங்க. பெரிய பெரிய மனிதர்களால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். உங்களுடைய பெயர் புகழ் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்கு. நீங்க என்ன துறையில இருக்கீங்களோ அந்த துறையில பிரசித்தி அடைவீங்க, பிரபலம் அடைவீங்க. நிறைய மகிழ்ச்சியான மாற்றங்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு நிச்சயமா நிகழும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனித்துவமான சில மாற்றங்கள் தனுசுக்கு நிச்சயமா உண்டு. நான் எதுக்கு இதை ரொம்ப ஹைப் ஏத்தி சொல்றேன்னா, உச்ச புதனோட அதாவது கர்மாதிபதியோட தர்மாதிபதி இணையற அமைப்பு. நீங்க எந்த துறையில இருக்கீங்களோ அந்த துறையில உங்களுக்கு வெற்றியும், அந்த துறையில உங்களுக்கு உடைய அந்த பெயர் புகழ் உங்களுடைய அங்கீகாரம் இதெல்லாம் இம்ப்ரூவ் ஆகுறது நீங்க கண்கூடா பார்க்கலாம். இது நூறு சதவீதம் நடக்கும். அடுத்தது சனி வந்து நான்காம் இடத்துல வக்ரமா இருக்காரு. மனசு இப்போ உங்களுக்கு பீஸ்ஃபுல்லா இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தை சாதிச்சு அந்த ஒரு மனநிலையை கிரியேட் பண்ணிடும். அதே போல ஓவரா அந்த ஸ்ட்ரெஸ் லெவல்லாம் இப்போ குறையும். மைண்ட்ல இருக்கிற அந்த ப்ரெஷரான அமைப்பெல்லாம் குறையும். ஓவர் திங்கிங் எல்லாம் குறைச்சிட்டு இப்ப செயல்ல இறங்கிடுவீங்க. சோ அது நான் பாசிட்டிவா பாக்குறேன். தாயாரோட இருந்து வந்த கருத்து போராட்ட பிரச்சனைகள்லாம் விலகும். தாய் தந்தையாருக்கு பெருமையை தேடி கொடுப்பீங்க இந்த மாதத்துல. சோ அதை நான் வந்து ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். தாயாருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அது விலகும். கல்வி சார்ந்த விஷயங்கள்ல அற்புதமான வளர்ச்சி இந்த மாதத்துல டெஃபினட்டா உண்டு. ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மாதம் ரொம்ப சூப்பரா இருக்கும். கல்வியில அட்டகாசமா டிராவல் பண்ணுவாங்க, அட்டகாசமான மாற்றங்கள் அடைவாங்க. ஏன்னா புதனாதித்ய யோகமும் உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகத்தோட அப்படியே இணைந்து வருது. அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல அற்புதமான வளர்ச்சி உண்டு. கல்வி ஸ்தாபனம் ஏதாச்சும் நடத்திட்டு இருக்கீங்க, கல்விக்கு ஏதாச்சும் படிப்புக்கு உதவி செய்றீங்க, அது சார்ந்த நிறுவனம் ஏதாச்சும் நடத்திட்டு வரீங்கன்னா அதுவும் இந்த மாதத்துல ரொம்ப சிறப்பா இருக்கும். அறக்கட்டளைக்கு ரொம்ப Golden time period. நீங்க தனுசு ராசி தனுசு லக்னமா இருந்து அறக்கட்டளை ஏதாச்சும் நடத்திட்டு வரீங்கன்னா அதுல உங்களுக்கு அற்புதமான வளர்ச்சி, உங்களுடைய பெயர் புகழ் இதெல்லாம் அற்புதமான முறையில நல்லா குரோத் ஆகும். ஸோ அதை நான் வந்து பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்தது நான்காம் இடத்துல சனி வக்ரமா இருக்கிறதுனால வண்டி வாகனத்தை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. புதுசா வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த யோசனையாச்சும் இப்ப கொடுக்கும். ஆல்ரெடி இருக்கிற வண்டி வாகனத்தை சேஞ்ச் பண்ணுவீங்க. வண்டி வாகனத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அதை இப்போ சரி பண்ணி உங்களுக்கு கம்ஃபர்டபுளா மாத்துவீங்க. ஸோ அதுக்கெல்லாம் அந்த மாதம் பாசிட்டிவா இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல இருந்த அந்த சோர்வு தன்மையெல்லாம் இப்ப விலகும். இப்ப சுறுசுறுப்பா ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு உங்களுடைய உடலும் உள்ளமும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். மனசுல ஒரு மாதிரி ஒரு உத்வேகம், ஒரு புதுசா ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஸோ அதை அந்த மாதத்துல நான் பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்தது குரு சப்தமஸ்தானமான ஏழாம் இடத்துல அமர்ந்து ஜென்மத்தையே பாக்குறாரு. சோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் சிந்தனை தெளிவா அற்புதமா இருக்கு. தெளிவா ஒரு முடிவெடுத்து தெளிவா ஒரு மாற்றத்தை பண்றது இந்த மாதம் பாசிட்டிவா இருக்கு. நீ எந்த ஃபீல்ட்ல இருந்தாலும் சரி, ஏதாச்சும் நீங்க ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருக்கீங்க, இந்த மாற்றம் பண்ணணும், இந்த விஷயம் பண்ணணும்னு யோசிக்கிறீங்கன்னா அதை இந்த மாதத்துல தாராளமா செய்யுங்க. இந்த மாதத்துல நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எந்த இடத்துலயும் பிசிறு தட்டாது. சப்ஜெக்ட் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல அவயோக தசை நடக்காம மட்டும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு கோல்டன் டைம் பீரியடா டெஃபினட்டா இருக்கும். அதே மாதிரி இந்த மாதத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்துல சுப செய்திகள் கிடைச்சிரும். திருமண முயற்சியில இருக்கீங்கன்னா, ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஒரு நல்ல செய்தி கிடைக்கலன்னா இந்த மாதத்துல டெஃபினட்டா கிடைச்சிரும். அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. போன மாதமும் அதுக்கு பாசிட்டிவா இருக்கு, இந்த மாதம் உங்களுக்கு ஹைப்பர் பாசிட்டிவா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதியும் சூரியனோட இணைந்து உச்ச நிலையில அமர்ந்து பிளஸ் வந்து யோக நிலையில அமர்ந்திருக்காரு. அதனால இந்த மாதத்துல நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த வகையில சுப செய்திகள் கிடைச்சிரும். திருமண வாழ்க்கையை நம்ம அனலைஸ் பண்ணும்போது திருமண வாழ்க்கையும் உங்களுக்கு சூப்பர் பாசிட்டிவா இருக்கு. திருமண வாழ்க்கையில மேஜரா எந்த பிரச்சனையும் இல்லை. போன மாதத்தோட ஒப்பிடும்போது இந்த மாதம் இன்னும் நல்லா இருக்கு. காரணம் என்னன்னா எட்டாம் இடத்தை எந்த பாவகிரகமும் ஆக்டிவேஷன் பண்ணல. ஏழாம் இடத்துல சுபகிரகம் நம்முடைய ராசிநாதன். வாழ்க்கை துணை மேல பாசம் பற்று இதெல்லாம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடைய பூர்ணமான சப்போர்ட் கிடைக்கும். சுக்கிரன் கேதுடைய காம்பினேஷன்ல இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு மாதிரி ஏதோ ஒரு டிஃப்ரெண்டான மன உணர்வு கிரியேட் ஆகும். எதுலையும் பற்று இல்லாத ஒரு மனநிலை கிரியேட் ஆகும். அதான் சுக்கிரன் கேது காம்பினேஷன் கொடுக்கும். இப்ப எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க, எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்க யாரெல்லாம் எதிரியா நினைச்சீங்களோ அந்த எதிரி கூட இப்ப உங்களுக்கு வந்து உதவி பண்ணுவான். அந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்டான உணர்வு ஏற்படும். அது வந்து வார்த்தையால சொல்லி நம்மளால விவரிக்க முடியாது. அந்த ஃபீல்னஸ், அந்த அந்த ஃபீல்டுக்குள்ள போகிறப்போ உங்களுக்கு அதை உணர முடியும். நீங்க அந்த நேரத்துல எதுக்குமே ஆசைப்பட மாட்டீங்க, ஆனா எல்லாம் உங்களை தேடி வரும். சீரியஸ்லி இப்போ வந்து தனுசுடைய மனநிலை இதுதான். ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு வெறுத்துட்டாங்க, எனக்கு இப்போதைக்கு எதுவும் தேவையில்லை அப்படிங்கிற மனநிலை இருப்பீங்க. இப்போ எல்லாமே உங்களை தேடி வரும். இப்போ உங்க மைண்ட் செட் இப்போ அப்படிதான் டிராவல் ஆயிட்டு இருக்கும். ஸோ இப்படியே கண்டினியூ பண்ணுங்க. இந்த மாதத்துல, இந்த புரட்டாசி மாதத்துல உங்களுக்கு தேவையான நீங்க யோசிச்சு வச்சிருந்த எல்லா விஷயமும் உங்களுக்கு அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா நடக்கும். அதனால நீங்க கண்கூடா பார்க்கலாம். அடுத்தது திருமண வாழ்க்கையை நான் சுபத்துவம்னு சொல்லிட்டேன். திருமண வாழ்க்கையில இருந்த குளறுபடி பிரச்சனை அதெல்லாம் விலகும். வாழ்க்கை துணையை விட்டு பிரிந்தவர்கள்லாம் இப்போ ஒண்ணு சேருவாங்க. வாழ்க்கை துணைக்கு ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அது சரியாகும். உங்களால உங்களுடைய வாழ்க்கை துணைக்கோ உங்களுடைய வாழ்க்கை துணையால உங்களுக்கோ இருந்த வருத்தங்கள், மனக்கவலைகள் இதெல்லாம் டோட்டலா விலகும். ஸோ அதெல்லாம் நான் சூப்பர் பாசிட்டிவா பாக்குறேன்.
நட்பு வட்டாரம் அதிகரிக்கும், நண்பர்களால ஆதாயம் ஏற்படும். நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உதவி நிறைய கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் நண்பர்களோட ஏதாச்சும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்போ சரியாகும். இப்போ எல்லாரும் உங்களுக்கு வந்து சப்போர்ட்டா இருப்பாங்க. அதே போல சமூகத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். உங்களுடைய அந்த சொந்தக்காரங்க மத்தியில நீங்க இப்போ தலை தூக்க ஆரம்பிப்பீங்க, சொந்தக்காரங்க மத்தியில தலை நிமிர ஆரம்பிப்பீங்க. ஸோ அதெல்லாம் நான் பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்தது பாக்கியத்துல சுக்கிரன் கேது. நான் வந்து ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி தான் இந்த மாதத்திலேயே ஆன்மீகம் சார்ந்த எண்ணம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். எது மேலேயும் பற்று வராது. தியான நிலை, யோகா இது சார்ந்த விஷயங்களை அதிகமா கவனம் செலுத்த ஆரம்பிப்போம். மன அமைதியை நோக்கி நம்ம பயணிக்க ஆரம்பிப்போம். மனசுல எனக்கு இப்போதைக்கு அமைதி வேணும், வேற எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம ஒரு புது ட்ராக்கை கிரியேட் பண்ணிட்டு போயிட்டு இருப்போம். ஆன்மீக பயணத்தை நிறைய பேர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆன்மீகம் சார்ந்த பாதையை வந்து சூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த மாதத்துல டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைய பேர் வந்து தான தர்மம் செய்வாங்க. ஒரு நாலு பேருக்கு உதவி பண்ணுவாங்க, ஏதோ ஒரு விதத்துல உதவி பண்ணிடுவாங்க. அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அதை ஆக்டிவேஷன் பண்ணும். தர்ம சிந்தனையை அதிகரிக்கும். உணவு தானம் பண்றதுக்கு ஒரு சில வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த டைம் பீரியட்ல ஏதாச்சும் ஒரு மிராக்கல், ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் உங்களுக்கு பாசிட்டிவா நடக்கும். ஆனா இப்ப நீங்க எதையும் எதிர்பார்க்க மாட்டீங்க, எதிர்பாராம அது நடக்கும். அதுதான் இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பியூட்டியான விஷயமே. அடுத்தது சுக்கிரன் கேது காம்பினேஷன் நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தை சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவருடைய உறவு நிலையில கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே போல தங்க அணிகலன்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். தங்க அணிகலன்கள் தொலைஞ்சு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். திடீர் பயணம், திடீர் மாற்றம் இதெல்லாம் அந்த மாதத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு கடன் சார்ந்த எண்ணங்கள், கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஏன்னா ஆறாம் அதிபதி பாக்கியத்துல கோல்டு லோன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி கோல்டு லோன்ல இருக்கீங்கன்னா அதை கட்டி முடிக்கணுங்கிற ஒரு உத்வேகம் வரும். கோல்டு லோன்ல இப்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, வாங்கின கடனை திரும்ப கட்டுவீங்க. ஸோ அதுக்கெல்லாம் அந்த மாதம் பாசிட்டிவா இருக்கு. அடுத்த பத்தாம் இடத்துல சூரியன் புதனுடைய காம்பினேஷன், புதன் ஆதித்ய யோகம், தர்மகர்மாதிபதி யோகம், இது எல்லாம் வந்து பார்த்தோம்னா தொழில் உத்தியோகத்துல அபாரமான வளர்ச்சி கொடுத்துரும். தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில இருந்த தொய்வு நிலையெல்லாம் சரியா விலகிடும். இப்போ உங்களுக்கு எல்லாம் ரூட் கிளியர். இப்போ நீங்க வந்து ஒரு விஷயத்தை யோசிக்கிறீங்கன்னா அது பாசிட்டிவா உங்களுக்கு முடியும். உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும். நீங்க எதிர்பார்க்கிற உத்தியோக வாய்ப்பே உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ முயற்சி மட்டும் பண்ணுங்க, நல்ல செய்தி டெஃபினட்டா கிடைக்கும். இந்த புரட்டாசி உங்களுக்கு சூப்பர் பாசிட்டிவா இருக்கு. நல்ல உத்தியோக வாய்ப்பு, உத்தியோகத்துல நல்ல வளர்ச்சி, உத்தியோகத்துல உங்களுடைய பெயர் புகழ் அதிகரிக்கிறது, இதெல்லாம் சிறப்பான முறையில இருக்கும். நிறைய பேர் உங்களை ரெக்கமெண்டே பண்ணுவாங்க. உங்களுடைய ஹையர் ஆபீசர்ஸ் எல்லாம் உங்களை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய பெயர் நல்லா ரீச் ஆகும். ஸோ அதுக்கு இந்த மாதத்தை நான் பாசிட்டிவா பாக்குறேன். எனவே நீங்க பிரைவேட் செக்டார்ல இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் செக்டார்ல இருந்தாலும் சரி, நீங்க எந்த பதவியில இருக்கீங்களோ அதுல உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான வளர்ச்சி உங்களை தேடி வரும். ஸோ அதுக்கு நான் அந்த மாதத்தை பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்து நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது தொழில். தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எந்த தொய்வு நிலையும் இல்லை. இந்த மாதத்துல நிறைய பேர் புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மேல மைண்ட் செட் அப்படிங்கிறது போகும். அதே மாதிரி நிலபுலங்கள் வாங்குறது, புதுசா வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான விஷயங்களை புதுசா வாங்குறது, அதே மாதிரி ஏதாச்சும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு அதிகரிக்கிறது, தொழில் சார்ந்த விஷயங்களை ஆராய்ச்சி பண்றது, ஸோ அதெல்லாம் அந்த மாதத்துல பாசிட்டிவா இருக்கு. அதே மாதிரி இந்த மல்லிகை கடையெல்லாம் வச்சிருக்கவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா சூரியன் புதன் பத்தாம் இடத்துல மளிகை கடையில இருந்த இந்த நஷ்டங்கள்லாம் இப்ப ஈடேற ஆரம்பிக்கும். நஷ்டங்கள்லாம் விலகி இப்ப லாபத்தை நோக்கி பயணிக்கும். அடுத்தது நம்ம முக்கியமா பார்க்கிறது கல்வி ஸ்தாபனங்கள் வச்சு ஏதாச்சும் நடத்திட்டு இருக்கீங்கன்னா அதுல உங்களுக்கு நல்ல குரோத் இருக்கும். தர்மகர்மாதிபதி யோகம் அது வந்து அதுல உங்களுக்கு ஒரு நல்ல ரீச்சை கொடுத்துரும். எனவே தொழில் உத்தியோகம்லாம் அந்த மாதத்துல சூப்பர் பாசிட்டிவா இருக்கு. நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி, அந்த துறையில ஒரு பிரசித்தி, ஒரு வளர்ச்சி, நீங்க எதிர்பார்க்கிற ஒரு விஷயத்தை நீங்க அடையிற ஒரு அமைப்பு அதெல்லாம் அந்த மாதத்துல பூர்ணமா இருக்கு. அடுத்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல செவ்வாய், நீ எவ்வளவு சம்பாதிக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலான செலவு இருக்கும், அதுல மாற்று கருத்தே இல்லை. பயணத்துக்கு அதிகமா செலவு செய்வீங்க, நிறைய பயணங்கள் இருக்கும், அந்த பயணத்துல அதிகமான செலவுகள் ஏற்படும். அதே மாதிரி இந்த மாதத்துல பணம் சம்பாதிக்கிறதுல கொஞ்சம் முனைப்பு, கொஞ்சம் ஈடுபாடுகள் ஏற்படும். அந்த எண்ணங்கள்லாம் இப்ப அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எழுச்சி பெற ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாம் நான் பாசிட்டிவா பாக்குறேன். நல்லா பொருளாதாரம் சார்ந்த வகையில பெருசா தடுமாற்றங்கள் இல்லை, உங்களுக்கு தேவையானது உங்களை வந்து அடைஞ்சிரும் இந்த மாதத்துல. ஸோ அதை நான் பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்தது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி கிடைச்சிரும். பிள்ளைகளுக்கு சுப விஷயம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அது இந்த மாதத்துல செய்யலாம். முக்கியமா இந்த மாதத்துல பிள்ளைகள் மேல கோவப்படாம இருக்கணும். பிள்ளைகள் மேல கோப உணர்வுகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி நெகட்டிவா எதுவும் இல்ல. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு சுப விரைய செலவுகள் இருக்கு. பிள்ளைகளால ஏதாச்சும் ஒரு வகையில விரைய செலவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், மாத்தி மாத்தி செலவு வந்துகிட்டே இருக்கும். ஆனா அது சுப விரயமா இருக்கும், நல்ல விரய செலவுகளா இருக்கும். பிள்ளைகளுக்கு சுப விஷயம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதை இந்த மாதத்துல செய்யலாம். சோ அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. பூர்வீக சொத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைகள் விலகும். பூர்வீக சொத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பூர்வீக சொத்தை வித்து ஏதாச்சும் சுப மாற்றம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவீங்க, அதுக்கு இந்த மாதம் பாசிட்டிவா இருக்கு. அடுத்தது நம்ம முக்கியமா பாக்குறது பயணத்தால ஆதாயம் டெஃபினட்டா இருக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் அதிபதி லாபத்துல, அல்ல இந்த நேரத்துல நீங்க ஏதாச்சும் ஒரு பயணம் பண்றீங்கன்னா அந்த பயணத்தால உங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயம், ஒரு நல்ல ஒரு நாலேஜ் கெயின் ஆகுறது, அதுக்கெல்லாம் அந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து வந்து ஐந்தாம் அதிபதி பதினொன்னுல காதல் உறவு சார்ந்த விஷயங்கள மகிழ்ச்சி, காதல் உறவு திருமண உறவா கன்வெர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு. இப்போ வந்து காதல் உறவை வீட்டுல பேசலாம், திருமண திருமணமா கன்வெர்ட் பண்றதுக்கு வீட்டுல பேசலாம். சோ அதுக்கெல்லாம் பாசிட்டிவா இருக்கு. குலதெய்வ வழிபாடு மேற்கொள்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சோ அதெல்லாம் அந்த மாதத்துல நான் பாசிட்டிவா பாக்குறேன். ஓவராலா அந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரையும் நீங்க எதையும் தேடி போக வேணாம், எல்லாமே உங்களை தேடி வரும். இந்த மாதத்துல உங்க மைண்ட் எப்படி இருக்குன்னா, எனக்கு எதுவும் வேணாம், எனக்கு இப்போதைக்கு நிம்மதி மட்டும் வேணும், அதை நோக்கி நான் பயணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிம்மதியை நோக்கி பயணிப்பீங்க. உங்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் உங்களை பின்னாடியே அப்படியே துரத்திட்டு வரும். மேஜரா பிரச்சனைகள் எதுவும் உங்களை அண்டாது. அது இந்த மாதத்துல நான் பாசிட்டிவா பாக்குறேன். எந்த நல்லதுமே நடக்கலைனாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இந்த மாதத்துல இருக்காது. அது நான் வந்து தனுசுக்கு சொல்ற ஒரு முக்கியமான பாயிண்ட். எனவே இந்த புரட்டாசி ஒரு ஒரு யோகமான அமைப்பு நிறைந்த ஒரு காலகட்டம் தான். தர்மகர்மாதிபதி யோகமே போதும் உங்களுக்கு ஒரு அதீதமான சுபத்துவத்தை ஏற்படுத்துறதுக்கு. அதனால இந்த டைமை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதத்தை சரியா பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு தேவையானதை நீங்க இந்த மாதத்துல அடையிறதுக்கான வாய்ப்புகளை இந்த மாதம் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துரும். வாழ்த்துக்கள்.
இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன். மாத கிரகங்களுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில இந்த பொது பலன் அப்படிங்கிறது கணிக்கப்பட்டிருக்கு. இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள், உங்க ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய யோக அமைப்புகள், மேலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி, இதன் அடிப்படையில இந்த பலன்கள் நிறைய பேருக்கு ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளையும் மாற்றங்களையும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமா உண்டு. முக்கியமா உங்களுக்கு ஒரு யோக தசை நடக்குதுன்னா கோச்சார ரீதியா நடக்கக்கூடிய நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ்ல நீங்க மேக்சிமம் ப்ரொடெக்டடா போயிடுவீங்க, பிரச்சனைகள் எதுவும் சந்திக்காம நியூட்ரலா நகர்ந்துருவீங்க. அதுவே அவயோக தசை நடக்குதுன்னா இந்த கோச்சார ரீதியா இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. யோகமான தசை நடக்கிறவங்களுக்கு இந்த பாதிப்புகள் மேக்சிமம் இருக்காது, பிரச்சனைகள் அதிகபட்சமா இருக்காது, சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும், அது உடனே சரியாயிடும். ஆனா அவயோக தசை நடக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். எனவே சப்ஜெக்ட் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசை நடக்குது, உங்களுக்கு பிளானட்டரி பொசிஷன்லாம் உங்களுடைய ஜாதகத்துல எப்படி இருக்கு, அதை பொறுத்து உங்களுடைய அந்த கோச்சார பலன்களை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கணும். ஜஸ்ட் நீங்க உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசா புக்தி நடக்குது அப்படிங்கறத உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு வாட்டி கொடுத்து அனலைஸ் பண்ணி அது நல்லதா கெட்டதாங்கிறத மட்டும் அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் தெளிவான ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி வக்ர பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீடெயிலா ரிலீஸ் பண்ணிருக்கோம். இந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அது மூலமாகவும் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் பொது சிறப்பு பலன்கள் அப்படிங்கறத நம்ம ரிலீஸ் பண்ணிருக்கோம். வாழ்க்கை பலன் அப்படிங்கிற செக்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த பலன்களை நீங்க இன்னும் பார்க்கலன்னா அந்த பலன்களையும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த பதிவுல நீங்க பார்க்கும்போது உங்களை பற்றிய, உங்கள் வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு புரிதல் உங்களுக்கு டெஃபினட்டா கிடைக்கும். ஸோ அதை நீங்க பார்க்கலன்னா அதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. டைம் இருக்கும்போது பாருங்க, டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.